நோவாவும் பெருவெள்ளமும். கடவுள் தாம் படைத்த மனிதர்கள் தங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் மென்மேலும் தீயவர்களாக மாறுவதை கண்டார். பூமி வன்முறை நிறைந்ததாக இருந்தது. எனவே மனிதரை படைத்தது குறித்து கடவுள் வருந்தினார். நான் படைத்த மனிதர்களை பூமியிலிருந்து அழித்து விடுவேன். மனிதர்கள், விலங்குகள் மற்றும் பூமியில் வாழும் அனைத்தையும் அழித்து விடுவேன் என்றார் கடவுள். நோவா என்பவர் கடவுள் மீது பற்று கொண்டிருந்தார். எனவே கடவுள் வரப்போகும் தண்டனையிலிருந்து அவரை காப்பாற்ற விழைந்தார். கடவுள் நோவாவிடம், மரத்தினால் ஒரு பேழை செய். அது பெரும் கப்பல் போல் தண்ணீரில் மிதக்க வேண்டும். பின்னர் நான் வெள்ளப்பெருக்கை பூமியின் மேல் அனுப்புவேன். அனைத்து உயிரினங்களும் வெள்ளத்தில் அழிந்துவிடும். நீயும் உன்னுடன் பேழையில் இருக்கும் மானிடரும் உயிர் பிழைப்பீர். மேலும் நீ பேழைக்குள் கொண்டு செல்லும் உயிரினங்கள் மட்டுமே காப்பாற்றப்படும் என்றார். நோவா தன் மகன்களுடன் கடவுள் சொன்னது போல் பேழை செய்ய ஆரம்பித்தார். அதில் பல அறைகள் கட்டப்பட்டன. ஏனெனில் கடவுள் கூறியவாறு அவர்கள் ஒவ்வொரு வகை விலங்கினின்றும் ஒரு ஜோடி எடுக்க வேண்டியதிருந்தது. பேழை தயாரான போது நோவா வேண்டிய அளவிற்கு உணவுப் பொருட்களை சேர்த்தார். பின்னர் அவர் தன் மகன்களுடனும் குடும்பத்தினருடனும் பேழையில் ஏறினார். அவர்கள் ஒவ்வொரு வகை விலங்கினின்றும் ஒரு ஜோடி தங்களுடன் எடுத்து சென்றனர். பின் கடவுளே பேழையின் கதவை அடைத்தார். அதன் பின் மழை பெய்ய ஆரம்பித்தது. தண்ணீர் வானத்தினின்று பொழிந்து பூமியை நிரப்பியது. அது உயர்ந்து கொண்டே போனது. விலங்குகள் அழிந்தன. மனிதர்களும் அவ்வாறே அழிந்தனர். பறவைகள் தங்குவதற்கு மரமின்றி தவித்தன. இவ்வாறு பூமியில் உள்ள எல்லா உயிரினங்களும் மூழ்கின. நோவாவும் அவரோடு பேழையில் இருந்தவர்கள் மட்டுமே வெள்ளப்பெருக்கிற்கு தப்பினர். இறுதியாக 40 நாட்கள் கழிந்து மழை நின்று வெள்ளம் தணிய தொடங்கியது. நோவா முதலில் ஒரு காகத்தை வெளியே விட்டார். அது உடனே அவரிடம் திரும்பிவிட்டது. பின்னர் ஒரு வாரம் சென்ற பின் அவர் ஒரு புறாவை வெளியே விட்டார். அதுவும் திரும்பிற்று. மேலும் ஒரு வாரம் சென்ற பின் நோவா பறக்கவிட்ட இரண்டாவது புறா தன் அருகில் ஒரு ஒலிவ கிளையை பற்றி கொண்டு பேழைக்குள் திரும்பியது.
அதன் பிறகு கடவுள் நோவாவிடம், இப்போது நீ வெளியே வரலாம், நீயும் உன்னோடு காப்பாற்றப்பட்ட அனைவரும் வெளியே வாருங்கள் என்றார். அவர்கள் பேழையை விட்டு வெளியே வந்தனர். மனிதர்களும் விலங்குகளுமாகிய அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்வு தொடங்கியது. நோவா கடவுளுக்கு நன்றி கூறி அவருக்கு எரிபலி செலுத்தினார். கடவுள் நோவாவிடம், நான் உன்னோடும் மனிதரோடும் விலங்குகளோடும் ஓர் உடன்படிக்கை செய்வேன். நீயும் உன் பிள்ளைகளும் இந்த உடன்படிக்கையின்படி வாழலாம். நான் இனிமேல் பூமியில் உயிரினத்தை அழிக்க வெள்ளப்பெருக்கை அனுப்ப மாட்டேன் என வாக்களிக்கிறேன் என்றார்.